Uplift your life சேனலுக்கு உங்கள் எல்லாத்தையும் அன்போடு வரவேற்கிறேன். இதுக்கு முன்னாடி நம்மளோட பதிவு பார்த்தீங்கன்னா எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போன பதிவு தான் பார்த்துருப்பீங்க. அங்கிருந்து ஒரு ஆறு கிலோமீட்டரில் கொடுமுடி இருக்குங்க. அங்கே போனதோட பதிவு தான் இது. போனதுமே பார்த்தீங்கன்னா மூணு ராஜகோபுரங்கள் இருக்குது. அந்த மூணு கோபுரத்துக்கு கீழேயும் நுழைவாயில்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கோபுரம் அருள்மிகு மகுடேஸ்வர சுவாமி திருக்கோயில் ராஜகோபுரம் தான் வந்து முதல் கோபுரமாக இருக்குது. ரெண்டாவது கோபுரம் பார்த்தீங்கன்னா அருள்மிகு வீரநாராயண பெருமாள் சுவாமிகள் ராஜகோபுரம் வந்து ரெண்டாவதாக இருக்குது. மூணாவது வடிவுடைய நாயகி அம்மன் ராஜகோபுரம் இருக்குங்க. ரொம்பவே சூப்பராக அழகான கோயிலாக இருந்ததுங்க. என் பொண்ணுகள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே வாச்சிட்டு இருக்கிற வாத்தியங்களை பார்த்துட்டு அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் கொடுமுடி ஆற்றுக்கு போய் அங்கே தீர்த்தம்லாம் தெளிச்சுட்டு கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி ஆற்றுக்கு வந்தோம். இந்த ஆறு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு நேர் ஆப்போசிட்டாகவே இருக்கும். இங்கே நிறைய பேர் தீர்த்தமெல்லாம் வந்து தலையில் எடுத்துகிட்டு காவடியெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க கோயிலுக்கு. அதை அந்த சைடு பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த சைடு நிறைய பேர் குளிச்சுட்டுலாம் இருந்தாங்க. முதலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி மரங்கள் தெரியும், அது வரைக்கும் ஃபுல்லாக தண்ணி நிறைஞ்சு போகுமா. இப்போவெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்ததுங்க நாங்கள் போகும்போது. ஆனால் எல்லாரும் குளிச்சுட்டு அங்கங்கே அந்த காற்றுக்குள்ளேயே ட்ரெஸ் எல்லாம் கழட்டி விட்டுருந்தாங்க. மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி டூரிஸ்ட் பிளேஸு pilgrim சென்டரில் எல்லாம் வந்து நம்ம நாட்டோட கிளென்லினஸ் நம்ம தான் மெயின்டைன் பண்ணணும், அது ஒவ்வொருத்தருமே கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசைங்க. நீங்களும் போகிறப்ப டஸ்ட்பினை தேடி அந்த டஸ்டெல்லாம் போடுங்க. நம்ம நாட்டோட தூய்மையை நம்ம பாதுகாப்போம். நாங்கள் ஆற்றுல குளிக்கலைங்க, கை கால் அலம்பிட்டு தலைக்கு தீர்த்தம் தெளிச்சுட்டு கிளம்பிட்டோம். கொடுமுடினாவே தீர்த்த காவடி தான் சிறப்புங்க. முன்னாடி ஒருத்தர் ரொம்ப அழகாக கலசம் வச்சு அதில் மாலைகள்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி பிடிச்சி நிற்கிறாரு. பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய ஆண்கள் பெண்கள் வந்து எல்லாருமே நிறை குடமாக அந்த ஆற்றுலேருந்து தண்ணி எடுத்து அந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வெளியில் வந்து நிற்கிறாங்க. எந்த ஊருக்கு போகிறாங்களோ எந்த கோயிலுக்கு போகிறாங்களோ அங்கே போய் இந்த தீர்த்தத்தை அவங்க அபிஷேகமாக அந்த சாமிக்கு ஊற்றுறது வழக்கம். அவங்க ஊர் போய் சேர்ற வரைக்கும் இந்த குடம் நிறை குடமாகவே இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க எல்லாத்தோட நம்பிக்கையும் கூட. எப்படி இருந்தாலும் கோயிலுக்கு தீர்த்த காவடி இருக்கிறதே சிறப்பு தாங்க.
தீர்த்த காவடிக்கு முன்னாடி drums எல்லாம் வாசிச்சுட்டு போகும்போது அந்த காவடியை எடுத்துட்டு வர்றதை பார்க்கறதே ஒரு அழகு தாங்க. அப்படித்தான் வ இந்த கோயிலுக்கு வந்த ஒரு காவடி குரூப் வந்து வாத்தியங்கள்லாம் வாசிச்சுட்டு ரொம்பவே மகிழ்ச்சியாக ஆடிட்டு அந்த வாத்தியங்களையெல்லாம் வாசிச்சுட்டு இருந்தாங்க. அதை நாங்களும் பார்த்து கொஞ்ச நேரம் நின்று ரசிச்சுட்டு இருந்தோம். அவ்வளோ நேரம் டான்ஸ் எல்லாம் ஆடாமல் வாசிச்சுட்டு இருந்த அவங்க நாங்கள் வீடியோலாம் எடுக்க ஆரம்பித்ததும் வயசானவங்கள் முதல் கொண்டு எல்லாருமே நடனம் ஆடிட்டே வந்து அந்த வாத்தியங்களை வாசிச்சுட்டு வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் இருக்கிறவரெல்லாம் வந்து பயங்கரமாக விசிலெல்லாம் அடிச்சுட்டு ரொம்பவே சத்தம் எழுப்பி ரொம்ப மக மன மகிழ்ச்சியாக தங்களோட கவலைகளையெல்லாம் மறந்து கோயிலுக்கு வந்து ஆடி பாடி இந்த வாத்தியங்களையெல்லாம் வாசிச்சுட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாங்க. கோயிலுக்குள்ளே பார்த்துட்டிங்கன்னா விநாயகர், ஆஞ்சநேயர், வன்னி மரத்தடி குரு பகவான், சயன ரூபத்தில் இருக்கிற பெருமாள், மகாலட்சுமி தாயார், துர்க்கை அம்மன், சிவபெருமான், அதுக்கப்புறம் நவகிரகங்கள் அப்படின்னு நிறைய கடவுள்கள் இருந்தாங்க. அங்கே இருக்கிற குருக்கள் எல்லாமே யார் போனாலும் ஆசிர்வாதம் பண்ணி பண்ணி அந்த பிரசாதங்கள்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்பவே மன நிறைவாக இருந்ததுங்க. சைடில் பார்த்துட்டிங்கன்னா நிறைய மாடுகள்லாம் கட்டியிருந்தாங்க. அங்கே வந்தவங்க எல்லாருமே வந்து அந்த மாடுகளுக்கு பழங்கள்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை மொத மொதன்னு பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட சேர்த்து பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட்டும் கொடுங்க. Keep supporting my channel. Thanks for வாட்சிங்.